மத்திய அரசு நிதி கொடுப்பதில்லை என மாநில அரசு தொடர்ந்து குற்றச்சாட்டு வைத்து வரும் நிலையில் முதல்வர் ஸ்டாலின் சமஸ்கிருதம் கோடிக்கணக்கில் பணம் பெறுகிறது, தமிழ் மற்றும் பிற தென்னிந்திய மொழிகளுக்கு முதலை கண்ணீர் மட்டுமே கிடைக்கிறது, போலி பாசம் தமிழுக்கு, பணமெல்லாம் சமஸ்கிருதத்துக்கு என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai முதல்வருக்கு பதில் கொடுத்துள்ளார். திமுக ஆட்சியின் மீதான அதிருப்தியையும் கோபத்தையும் தமிழக மக்கள் வெளிப்படையாக காட்டும் போதெல்லாம் போலி தமிழ் பற்று நாடகமாடி பிரிவினையை தூண்டுவது திமுகவின் ஆதிகால வழக்கம். திமுகவின் தொடர்ச்சியான இந்து மத விரோத போக்கை எதிர்த்து மதுரையில் முருகபக்தர்கள் மாநாட்டில் கூடிய பல லட்சம் மக்களின் பல லட்சம் தமிழக மக்களின் உணர்வு திமுகவை ஆட்டம் காண வைத்திருக்கிறது. உடனே சில வாடகை வாயர்களை தூண்டிவிட்டு ஏற்கனவே பலமுறை விளக்கமளித்த மொழிவாரியான நிதி ஒதுக்கீட்டை குறித்து பொய்யான பிரச்சாரம் செய்ய தொடங்கியிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அரைத்த மாவையே நீங்கள் மீண்டும் மீண்டும் அரைப்பதனால் இதோ மொழிவாரியாக வழங்கப்படும் நிதி தொடர்பாக நான் விளக்கமளித்த காணொளி உங்கள் பார்வைக்கே. முதல்வர் ஸ்டாலின் தமிழகத்தில் பலமுறை ஆட்சியில் இருந்தும் மத்தியில் பசையான அமைச்சர் பதவிகளை வகித்தும் அப்பா மகன் பேரன் என தலைமுறை தலைமுறையாக தமிழ் பற்று என்று வெறும் வாயிலேயே வடை சுட்டுக் கொண்டிருப்பதை தவிர கேரள மாநிலத்திலோ கர்நாடகாவிலோ ஆந்திர மாநிலத்திலோ புதிய தமிழ் பல்கலைக்கழகங்கள் அமைக்க என்ன முயற்சி செய்தது திமுக? யார் உங்களை தடுத்தார்கள்? நீங்கள் மத்திய அரசில் அமைச்சர் பதவி வாங்கிக் கொண்டு உலகம் போற்றும் ஊழல்களை செய்து கொண்டிருந்த இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினான்கு எட்டு ஆண்டுகளில் நீங்கள் அங்கம் வகித்த மத்திய அரசு சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கிய நிதி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து புள்ளி முப்பத்தி ஆறு கோடி, தமிழுக்கு வெறும் எழுபத்தைந்து புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து கோடி மட்டுமே. அப்போது எங்கு சென்றது இந்த வாடகை வாய்கள்? கடந்த ஆண்டு தமிழக பள்ளி கல்வித்துறை சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்கு பதினொன்று புள்ளி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் செலவிட்டதே, அது எதற்காக என்று கூற முடியுமா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
அப்படியே கிளம்பி கோபாலபுரம் போனீங்கன்னா, ஏ ஸ்டாலின் அரசே, இந்த கேள்வியை பார்லிமெண்ட்ல இல்லை இங்க கேட்கணும். ஏ ஸ்டாலின் அரசே, தமிழகத்துல இன்னும் ஒரு அஞ்சு தமிழ் பல்கலைக்கழகத்தை ஆரம்பி, நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா நிதி கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆரம்பித்து வைத்திருப்பது தமிழகத்துல ஒரே ஒரு பல்கலைக்கழகம், அதுவும் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா எண்பத்தி ஒன்றுல ஆரம்பித்து வைத்த தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். அஞ்சு ஆரம்பிங்களே, என்ன நிதி வேணுமோ மத்திய அரசிடமிருந்து கொண்டு வருவது எங்களுடைய பொறுப்பு. எவ்வளவு நிதி வேணும்னு கேளுங்க, நாங்க கொடுக்கிறோம். ஒரு பக்கம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாரணாசியில பெனாரஸ் பல்கலைக்கழகத்துல இந்த ஊரை சேர்ந்த மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் ஐயா அவர்களுக்கு இருக்கை ஆரம்பிச்சிருக்காங்க.
மோடி அவர் எங்க பிறந்தாரு? மோடி அவர் எங்க எம்பியா இருக்காரு? மோடி ஐயா எந்த பல்கலைக்கழகத்துல பாரதியார் அவர்களுக்கு இருக்கை ஆரம்பிச்சார்? நீங்க ஏதாச்சும் பாரதியார் ஐயாக்கு ஒன்று ரெண்டு பண்ணிருக்கீங்களாங்க ஐயா? மத்திய அரசு நிதி கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க உண்மையாலுமே மக்கள் பிரதிநிதி என்ற அர்த்தம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.